கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. Sriman Narayaneeyam Dasagam எழுபத்தி ஐந்து, கம்சமோக்ஷம். மறுநாள் காலையில் மிகவும் பயந்து போன கம்சனின் கட்டளையின்படி மல்யுத்த போட்டியின் தொடக்கத்தை அறிவிப்பதற்காக பெரிய மேளங்கள், முரசொலி, பேரிகை முழங்கப்பட்டது. அதனை காண்பதற்காக பல மன்னர்களும் வந்திருந்தார்கள். அங்கு கூடியிருந்த பல மன்னர்களும் மல்யுத்தத்தை பார்ப்பதற்காக ஒதுக்கப்பட்ட இருக்கைகளில் அவரவர் அமர்ந்து கொண்டார்கள். அந்த நேரத்தில் நந்தகோபரும் அரண்மனைக்கு வந்து அங்கிருந்த உப்பரிகை எனப்படும் மாடிக்குச் சென்றார். கம்சனும் அரண்மனை மாளிகைக்குச் சென்ற பொழுது பலராமனோடு தாங்களும் உங்களுடைய மற்ற நண்பர்களும் உங்களை மிகவும் அழகாகவும் சரியான முறையிலும் அலங்கரித்து கொண்டு குவலயாபீடம் என்கின்ற மிகவும் கோபக்கார யானையால் தடுக்கப்பட்ட போட்டியின் வாசலை, அதாவது அந்த மல்யுத்த போர் புரியும் போர்க்கள வாயிலை அடைந்தீர்களல்லவா? அடே மகாபாவி, வழியை விட்டு சீக்கிரம் தூரனில் என்று தாங்கள் அந்த யானையை பணித்தீர்கள். கோபம் கொண்ட அந்த யானையின் பாகனான அம்பஷ்டன் என்பவன் யானை தங்களை தாக்குவதற்காக ஏவினான். அந்த யானை உங்களை பிடித்தது. பின்னர் விளையாட்டாகவே விடுவித்து கொண்டு அந்த யானையின் கோபகன்னிகைகளின் ஸ்தனம் போன்ற அதனுடைய மத்தகத்தில் அடித்தீர்கள். அதனை நன்றாக அடித்துவிட்டு அதன் கால்களுக்கு அடியில் தாங்கள் ஒளிந்து கொண்டீர்கள். பிறகு மென்மையான அழகிய புன்னகை செய்து கொண்டு வெளியே வந்தீர்களல்லவா? பின்னர் பெரிய முனிவர்களின் வலிமையான பிடியில் இருந்து தப்பிப்பதில் வல்லுநரான தாங்கள், அதாவது அந்த யானையின் கைகளில் சீக்கிரமாக கிட்டக்கூடியவராக இருந்தாலும் கூட, அதன் துதிக்கையில் பிடிபடக்கூடியவராக இருந்தாலும் கூட, அடைய முடியாதவராக விரைவாக யானைக்கு எதிரில் ஓடிச் சென்று விளையாடிக் கொண்டிருந்தீர்கள். தாங்கள் மறுபடியும் அந்த யானையை நிலத்தில் வீழ்த்தி தன்னை எதிர்த்து வந்த அந்த யானையின் உயிரோடு இருக்கின்ற தந்தத்தை வேரோடு பிடுங்கினீர்கள். அந்த கொம்புகளின் அடியில் இருக்கும் சிறந்த பெரிய முத்துகளை எடுத்து இவைகளை கொண்டு அழகாக செய்யப்பட்ட ஒரு முத்து மாலையை ராதைக்கு கொடு என்று உங்களுடைய நண்பரான ஸ்ரீதாமனிடம் கொடுத்தீர்களல்லவா?
ஹே ஸ்ரீ krishna, பின்னர் உங்களுடைய தோளில் யானையின் கொம்பை வைத்து கொண்டீர்கள். பின்னர் பலராமனோடு யுத்த களத்திற்கு செல்கின்ற தங்களை எல்லா மக்களும் கண்டார்கள். அங்கே சர்வமங்களத்தையும் கொடுக்கின்ற உங்களுடைய திருமேனியை அதன் அழகினால் பலாத்காரமாக கவரப்பட்ட மனதையும் கண்களையும் உடையவர்களாக ஆனார்கள். அப்படிப்பட்ட மனதையும் கண்களையும் உடையவர்களான அந்த மக்கள் ஆச்சரியம் ஆச்சரியம் மூன்று உலகங்களிலும் வைத்து நந்தகோபர்தான் பாக்கியசாலி, இல்லை இல்லை கோபிகைகள் தான் பாக்கியசாலிகள், இல்லை இல்லை யசோதை தான் பாக்கியசாலி, அதுவும் இல்லை பாக்கியம் பெற்ற கண்களை உடைய நாங்கள் தான் பாக்கியசாலிகள் ஆகின்றோம் என்று புகழ்ந்தார்கள். எங்கும் நிறைந்திருப்பதும் நித்தியமானதும் பரமானந்த ஸ்வரூபமானதும் விஞ்ஞான கன ரூபமான பரபிரம்ம ஸ்வரூபியாகவே இருக்கின்ற தாங்கள் பிரத்யக்ஷமாக கண்ணெதிரில் இடையர்களுக்கு இடையில் பிரகாசித்தீர்கள். பல மக்களால் அந்த விதம் நீங்கள் பரபிரம்மம் என்று அறியப்படவில்லை. புண்ணிய பலத்தை கொடுக்கின்ற தருணம் வந்த பொழுது முதல் முறையாக தங்களை தரிசனம் செய்த உடனே பாபங்கள் எல்லாம் மங்கியவர்களாக, பாபங்கள் எல்லாம் நசிக்கப்பட்டவர்களாக, அதனால் ஆனந்தம் நிறைந்தவர்களாக அப்பொழுது ஞாபகத்தில் வந்த தங்களுடைய சரித்திரங்களை எல்லாம் பாடினார்கள். பின்னர் கம்சனின் கட்டளையால் மல் வீரனான சாணூரன் என்பவன் தங்களையும் முஷ்டியுத்தத்தில் சிறந்தவனான முஷ்டிகன் என்பவன் பலராமனையும் சடசட என்கின்ற சத்தத்தோடு ஒன்றுக்கொன்று முஷ்டியை கொண்டு இடிப்பதால் பயங்கரமாக இருக்கும்படியாக எதிர்த்தார்கள் அல்லவா? உந்தி எறிந்தது. கை முஷ்டிகளால் சக்தி வாய்ந்த அடிகளை ஒருவருக்கொருவர் பொழிந்து கொண்டது. கீழே தள்ளுவது, பிடித்து இழுப்பது போன்ற பலவிதமான போர்கள் நடந்தது. மேலும் அந்த போரில் மல்லர்களுக்கு எல்லாம் அரசனான அந்த சாணூரன் தன்னுடைய மரணத்திற்கு முன்பே பலமுறை பந்த மோட்சங்களை, அதாவது உங்களை கட்டிக்கொள்வதாலும் பின்னர் விடுவிப்பதாலும் தன் பந்த மோட்சங்களை அடைந்தான் என்பது ஆச்சரியம். அதிர்ச்சியடைந்த அங்கிருந்த மக்கள் மற்றவர்களோடு பேசத் தொடங்கினார்கள். கஷ்டம் கஷ்டம், கிருஷ்ணன் பலராமன் இந்த இருவரும் குழந்தைகள், மென்மையான உடல்களை கொண்டவர்கள். மல்யுத்த வீரர்களோ கடினமான உடல்களை கொண்டவர்கள், முரடர்கள். இந்த போரை நாம் பார்க்க வேண்டாம், விரைவாக வெளியே சென்று விடுவோம் என்று அங்கிருந்த மக்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த நேரத்தில் தாங்கள் சாணூரனை உங்கள் கைகளால் சுழற்றி சுழற்றி அவன் இறக்கும் தருவாயில் அவனை தரையில் அடித்து கொன்றீர்கள். அதன் பின்னர் விரைவாக பலராமனும் முஷ்டிகனை நசுக்கினார்.
போரில் இறந்தவர்களைத் தவிர மீதம் இருந்த அனைவரும் அங்கிருந்து விரைந்து ஓடினார்கள் அல்லவா? தீய எண்ணமும் புத்தியும் கொண்ட அந்த கம்சன் பேரிகையை நிறுத்தச் செய்தான். செய்ய வேண்டியவற்றை அறியாதவனான அவன் சாதுக்களான அந்த நந்தர், வாசுதேவர், உக்ரசேனன் முதலிய பெரியோர்களை கொல்லவும் எங்கும் நிறைந்திருக்கும் தங்களை வெகு தூரத்திற்கு விரட்டவும் கட்டளையிட்டான். அந்த தீய சொற்களால் தாங்கள் கோபமடைந்தீர்கள். தாங்கள் கருடன் மலை மேல் பாய்வது போல சிம்மாசனத்தில் வீற்றிருந்த அந்த கம்சன் மீது பாய்ந்தீர்கள். அந்த கம்சனோ வலிமையான வாளை உயரமாக வீசிக்கொண்டிருக்கும் பொழுது அவனை தாங்கள் இறுக்கமாக பிடித்தீர்கள் அல்லவா? அப்பொழுதே நீங்கள் அந்த அரசனான கம்சனை மூட்டுகளை நசுக்கி கீழே எறிந்தீர்கள். அதனால் அவனுடைய அங்கங்கள் நொறுங்கின. அதன் பின்னர் கம்சனை தரையில் தள்ளினீர்கள். அவன் மேல் தாங்களும் விழ அப்பொழுதே தங்கள் மேல் தேவர்கள் பூமழை பொழிந்தார்கள் அல்லவா? ஹே பரமாத்மாவே, நாங்கள் என்ன சொல்வோம்? பயத்தால் இடைவிடாது தங்களிடம் மனதை செலுத்திய அந்த கம்சன் அப்பொழுதே தங்களுடைய சாயுஜ்யம் எனப்படும் முக்தியை அடைந்தான். இந்த விதம் அவன் சாயுஜ்யத்தை அடைய காரணம் காலநேமியை தாங்கள் கொன்றதால் உண்டான முன்ஜென்ம வாசனைதான். அதாவது பூர்வ ஜென்மத்தில் காலநேமி என்கின்ற அசுரனாக இருந்தபோது தாங்கள் அவனை கொன்றீர்கள். கம்சனாக பிறந்த பின்னரும் எப்பொழுதும் தங்களையே அவன் நினைத்து கொண்டிருந்தான். அதனாலேயே இவ்வாறு முக்தியை அடைந்தான். குருவாயூர்நாதனான ஸ்ரீ குருவாயூரப்பா, அதன் பின்னர் விரைவாக கம்சனின் தம்பிகளான எட்டு பேர்களையும் கொன்றீர்கள். அதன் பின்னர் உங்களுடைய பெற்றோர்களான வசுதேவரையும் தேவகியையும் சிறையில் இருந்து மீட்டீர்கள். அவர்களை வணங்கினீர்கள். கம்சனின் தந்தையான உக்ரசேனனை அந்த நாட்டிற்கு அரசனாக ஆக்கினீர்கள். யாதவ குலத்தவர் மிகவும் மகிழ்ந்தார்கள். அதனால் யதுகுலத்தோர் எல்லோருக்கும் அவர்கள் விரும்பியவற்றை எல்லாம் கொடுத்து மேலும் அவர்களை நன்றாக மகிழ்ச்சியடையச் செய்தீர்கள். பக்தர்களில் சிறந்தவரும் தேவகுருவான பிருகஸ்பதியிடமிருந்து நீதி சாஸ்திரம் கற்றவருமான உத்தவரை தோழனாக அடைந்தீர்கள். அதனால் சந்தோஷமும் கொண்டீர்கள். மதுராபுரியில் வசித்து வந்த தாங்கள் என்னுடைய எல்லா நோய்களையும் போக்கி என் மீது கருணை காட்ட வேண்டும். ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமைவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தனா.